Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி Powertrac Euro 47 TN 25 CH 9055. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. வண்டி 2023 மாடல், 24 ரிஜிஸ்டரு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு 4 டயருமே 90% இருக்குது. வண்டியை நம்ம நேரில் போய் பார்க்கல, டிஸ்பிளேவில் தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எந்த வண்டி வீடியோவில் பார்த்தாலுமே நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். வீடியோவை மட்டும் நம்பி எடுக்காதீங்க. வண்டியை நேரில் போங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் RC, ground sound, engine sound எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே 90 பாயிண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர் எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பவர் ட்ராக் வண்டியோட ரேட்டு 5,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சடு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டிக்கு டாப் இருக்குது, பம்பர் இருக்குது, ஊக்கு மட்டும்தான் இல்லை. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. சேர் ஓடாத வண்டி மாதிரி இருக்குது. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வண்டி ஊக்கு மட்டும் இல்லை, பம்பரும் டாப்பு எல்லாமே இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் பனையபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியுறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ரேட்டு 5,40,000 சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. 23 மாடல், 24 ரிஜிஸ்டர். வண்டி கூட குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. நேரில் போய் நீங்கள் ஓட்டி பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி வெறும் 430 ஹவர் தான் ஓடி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நேரில் போய் வண்டியை பார்க்கல. நேரில் போய் பார்க்கும்போது ஹவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பவர் ட்ராக் ஹீரோ வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.